ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவம். ஏன்னா எத்தனையோ விருதுகள் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு, படிப்பில், அறிவியல்ல, அந்த மாதிரி நம்ம நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துருக்கோம், கலந்துட்டுருக்கோம். ஆனால் பக்திக்கான விருதுன்னு தேர்ந்தெடுத்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் வந்து தகுதியானவர்களாக தேர்ந்தெடுத்தது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம். எந்த ஒரு கலையாக இருந்தாலும், இல்லை அது எந்த ஒரு அஹ், துறையாக இருந்தாலும், அந்த துறையில் நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா இறையருள் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அந்த இறையருளை நாம் உணர்ந்தோம் அப்படின்னா நம்மால் வந்து வாழ்க்கையில் வெற்றி தோல்வி இரண்டையுமே சமமாக பாவிக்க முடியும். அப்படி ஒரு ஒரு நி- உன்னதமான நிலையை இன்னைக்கு வந்து முன்னெல்லாம் வந்து வீடுகளில் சொல்லி கொடுக்கறதுக்கு அம்மா அப்பா இல்லை பாட்டி தாத்தா இவங்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரியான காலச்சூழல் இன்றைக்கு இல்லாத பொழுது அடுத்த தலைமுறைக்கு பக்தினா என்ன, பக்தியினால உயர்ந்தவர்கள்லாம் எப்படி இருக்காங்கங்கிறத கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு பணியை செய்யும் ஐபிசி பக்திக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். அதேபோல் இங்கே விருது வாங்கிய அனைத்து பெருமகன்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.